வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் தயிரில் இருக்கக்கூடிய ஒரு சில தீமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். என்னதான் தயிர் நமக்கு நிறைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை கொடுத்தாலும் அதுலேயும் ஒரு சில தீமைகள் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிட்டதுக்கப்புறம் இனிமேல் தயிரை எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம தயிரை வந்து கால நேரம் பார்க்காம எல்லா நேரங்களிலுமே சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே நமக்கு தீமைகளை தான் கொடுக்கும். தயிரோட நம்ம எந்த உணவுப் பொருட்களை வந்து சேர்த்து சாப்பிடணும், எந்த உணவுப் பொருட்களை சேர்த்து சாப்பிடக்கூடாது, குறிப்பாக தயிரெல்லாம் சூடுபடுத்தி சாப்பிடலாமா வேணாமா அப்படின்ற அனைத்து தகவல்களையும் தெரிஞ்சுக்கும். குறிப்பாக தயிரை எந்தெந்த நேரங்களில் சாப்பிடுவது இன்னும் சிறந்தது, எந்த மாதிரி விதங்களில் தயிரை சாப்பிட்றது சிறந்தது அப்படின்ற அனைத்து தகவல்களையும் விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே விருப்பமான உணவு தயிர். நம்முடைய உணவு பட்டியலை நம்ம தயிருக்கு மிக முக்கியமான இடத்தை கொடுத்துருப்போம். ஆனால் நம்ம கால நேரம் பார்க்காம எல்லா நேரங்களுமே தயிரை சாப்பிட்டோம் அப்படின்னா அது நமக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்றத மருத்துவர்கள் குறிப்பிடுறாங்க. அப்படின்னா தயிர் சாப்பிடுவதற்கு எது சிறந்த நேரம்னு கேட்டிங்கன்னா நண்பகலுக்கு முன்பாக தயிர் சாப்பிடுவது மிகவும் நல்லதுங்க மக்களே. நண்பகலுக்கு முன்பாக அப்படின்னா காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரங்களை நம்ம தயிர் சாப்பிடலாம். அதுதான் நண்பகலுக்கு முன்பான நேரம். அந்த நேரங்களில் நம்ம தயிர் சாப்பிட்றது நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. அப்போ நம்ம எந்த நேரங்களில் தயிர் சாப்பிட்றது தீமைன்னு கேட்டிங்கன்னா ஒருபோதும் இரவு நேரங்களில் நம்ம தயிர் சாப்பிடவே கூடாது. இரவு நேரங்களில் தயிர் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு சளி, இருமல், இந்த மாதிரி மூச்சு தொந்தரவுகள் பிரச்சனை, நுரையீரல் தொற்றெல்லாம் சாதாரணமாகவே ஏற்படும். ஒருவேளை உங்களுக்கு ஆல்ரெடி இந்த பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னா அது ஆஸ்துமா, மூச்சு திணறல், நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னும் அதிகமாகவே உங்களுக்கு வழிவகுக்கும். அதனால் இரவு நேரங்களில் நீங்கள் தயிர் எடுத்துக்கொள்ளாதீங்க. எப்படி நம்ம இரவு நேரங்களில் தயிர் எடுத்துக்கொள்ளக்கூடாதோ அதே போல் வெறும் வயிற்றில் நம்ம தயிர் சாப்பிடக்கூடாது. வெறும் வயிற்றில் நம்ம தயிர் சாப்பிட்டோம் அப்படின்னா பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர் பிரச்சனை ஏற்படும். இப்போ பிபி ப்ராப்ளம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படும். நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு வந்து செல்லாது. இதனால் இதயத்திற்கு போதுமான அளவு சீரான ரத்த ஓட்டம் கிடைக்காததால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற கடுமையான பக்க விளைவுகள் ஏற்படலாம். ஸோ அதனால் பிபி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கணும்னா வெறும் வயிற்றில் நம்ம தயிர் சாப்பிடக்கூடாது. அந்த நண்பகலுக்கு முன்பாக இரவு, அதாவது காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் தயிர் சாப்பிட்றது தான் நமக்கு ஆரோக்கியம். ஒரு சில பேர் வந்து தயிரை வெரைட்டியாக நமக்கு வந்து சமைச்சு சாப்பிட்றோம் அப்படின்ற பேரில் சூடுபடுத்தி எல்லாம் சாப்பிடுவாங்க. தயிர் வந்து நம்ம சூடுபடுத்தி சாப்பிடக்கூடாதுங்க மக்களே. அதை சூடுபடுத்தி எண்ணெய் போட்டு தாளித்து கடுகு, மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்றது நல்லதே கிடையாது. இப்படி சாப்பிடக்கூடிய தயிர் வந்து நமக்கு வெறும் சுவைக்காக மட்டுமே நன்மை செய்யுமே தவிர 1% கூட மருத்துவ நன்மைகளை கொடுக்காது. கொலஸ்ட்ரால், பிபி ப்ராப்ளம் உள்ளிட்ட கடுமையான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் இந்த எண்ணெய் போட்டு தாளித்து சூடுபடுத்தி சாப்பிட்றதெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம தயிரை வந்து சூடு பண்ணும்போது அதற்கு முன்னாடி தயிரில் வந்து ஈரப்பதமான ஒரு தன்மை இருக்கும். அந்த தன்மை தான் தயிரோட உண்மையான மதிப்பீடு. அதை நீங்கள் ஈரப்பதமாக இருக்கும்போது சாப்பிட்றதான் டேஸ்ட்டாக இருக்கும், மருத்துவ நன்மைகளையும் கொடுக்கும், குடல்கள் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை ஊக்குவிக்கும். ஏன்னா தயிரில் வந்து ஈரப்பதமாக இருக்கும்போது நல்ல பாக்டீரியா இருக்கும். இப்போ நீங்கள் அதை சூடு பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஈரப்பதமும் போயிடும், தயிரோட சுவையும் வந்து போயிடும். அதில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களும் அழிக்கப்படுவதால் 1% கூட அது உங்களுக்கு மருத்துவ நன்மைகளை கொடுக்காது. அதனால் எப்போதுமே தயிரை சூடுபடுத்தி சாப்பிடாதீங்க. அப்படின்னா தயிரை நம்ம எப்படி சாப்பிட்லான்னு கேட்டிங்கன்னா, உறைந்திருக்கக்கூடிய தயிரை நீங்கள் அப்படியே எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. தயிர் வந்து அப்படியே பியூராக நீங்கள் எடுத்துக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. வேணும் அப்படின்னா நீங்கள் அது கூட சுவை சேர்க்கணும் அப்படின்னா சர்க்கரை கலந்து சாப்பிடலாம். சர்க்கரை கலந்து சாப்பிடக்கூடிய தயிர் வந்து உடனடியாக ஆற்றலை உங்களுடைய உடலுக்கு கொடுக்கும். அதாவது ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து எனர்ஜி அதை சப்ளை பண்ணும். மற்றபடி நீங்கள் தயிரை வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சூடுபடுத்தல் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதனால் நீங்கள் உறைந்திருக்கக்கூடிய தயிரை அப்படியே சாப்பிடுங்க. இன்னும் நீங்கள் மண் சட்டியிலலாம் தயிரை உறைய வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அது இன்னமும் உங்களுக்கு நல்லது. நல்ல பாக்டீரியாக்களை இன்னும் அதிகமாகவே ஊக்குவிக்கும், மருத்துவ நன்மைகளை இன்னும் அதிகமாகவே உங்களுக்கு வந்து கொடுக்கும். உறைந்த தயிரில் காணப்படக்கூடிய தெளிந்த நீரை கூட நம்மளால் குடிக்க முடியும். அந்த மாதிரிலாம் குடித்தோம் அப்படின்னா உடல் வலி, தலைச்சூடு, இந்த மாதிரி சளி தொந்தரவுகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு நீங்கிடும். ஒரு சில பேர் வந்து தினமும் வந்து தயிர் எடுத்துக்கொள்வாங்க. தயிர் வந்து தினமும் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உணவுப் பொருளாக தயிர் தினமும் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க மக்களே. தயிர் வந்து சில பேர் சொல்லுவாங்க தினமும் நாங்கள் எடுத்துகிட்டு தான் இருக்கோம், அது எங்களுக்கு நல்லது தான் அப்படின்னு. அப்படி கிடையாது. மறைமுகமாக அது உங்களுடைய உடலில் கொலஸ்ட்ரால் பிரச்சனையோ, பிபி ப்ராப்ளமோ, சுகர் ப்ராப்ளமோ ஏற்படுத்திட்டு தான் இருக்கும். தயிர் நம்ம தினமும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நம்மளுடைய ரத்த குழாய்களில் அடைப்பை ஏற்படுத்தக்கூடியதாக மாறிடும். தொடர்ந்து நம்ம தயிர் சாப்பிட்டோம்னா உடலில் வீக்கங்கள் தென்படலாம், அரிப்பு பிரச்சனை ஏற்படலாம், அக்கி போன்ற பிரச்சனைகள் கூட ஏற்படக்கூடும். தயிர் நம்ம சாப்பிடுவதன் மூலமாக உடலில் கொலஸ்ட்ரால்ஸ் அதிகமாக சேரும்போது பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம்லாம் நமக்கு வந்து ஏற்படும். எனவே நீங்கள் தினமும் தயிர் சாப்பிடுவதும் தவிர்க்கணும். வாரத்தில் 2 அல்லது 3 நாட்கள் தயிர் எடுத்துக்கலாம். அந்த வாரத்தில் 2 அல்லது 3 நாட்கள் தயிர் எடுத்துக்கிறீங்க பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் ஒரு வேளை மட்டும்தான் தயிர் சாப்பிடணும். அப்போ தான் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த ஒரு வேளையும் எந்த வேளைன்னு பார்த்தீங்கன்னா நண்பகலுக்கு முன்பாக நீங்கள் தயிர் சாப்பிட்றது தான் நல்லது. அதாவது அந்த காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் தயிர் எடுத்துக்கலாம். ஸோ வாரத்தில் 3 நாட்கள் மட்டும், அதுவும் ஒரு வேளை தயிர் எடுத்துக்கொள்ளுங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது. தயிரோடு நம்ம எந்தெந்த உணவுப் பொருட்களோட சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது, அப்படி எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும், அதிலிருந்து நம்ம எப்படி விடுபடணும் அப்படின்றதையும் விளக்கமாக பார்க்கலாம். தயிரோட நம்ம வெங்காயத்தை எடுத்துக்கொள்வது நல்லது கிடையாது மக்களே. உங்களுக்கு தயிர் வெங்காயம் அல்லது ரைதா, வெங்காய பச்சடி, தயிர் பச்சடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி நிறைய பேர் வச்சு அளக்கக்கூடிய இந்த ஒரு பதார்த்தம் உங்களுக்கு வந்து பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய உணவு பழக்கத்தை முதல்ல மாற்றிக்கிறது மிகவும் நல்லது. ஏன்னா தயிர் அப்படின்றது இயற்கையிலேயே நமது உடலுக்கு வந்து குளிர்ச்சி தன்மை அளிக்கக்கூடியது. வெங்காயம் அப்படி கிடையாது, அது நமது உடலுக்கு வந்து வெப்பத்தை அளிக்கக்கூடியது. தயிர் வெங்காயம் போன்ற தயிரும் வெங்காயம் கலந்த கலவையை நம்ம அதிகம் விரும்பி சாப்பிடக்கூடிய பட்சத்தில் அது நமக்கு ஸ்கின் அலர்ஜி, அதாவது தோல் சம்பந்தமான அலர்ஜியை வந்து ஏற்படுத்தக்கூடும். உடல் அரிப்பு நமக்கு ஏற்படலாம், எக்ஸிமா ஏற்படலாம், சொரியாசிஸ் போன்ற குறைபாடுகள் எல்லாத்தையுமே நமது உடலை இது ஏற்படுத்திடும் அப்படின்றத மறந்துடாதீங்க. அதனால நீங்கள் வெங்காய பச்சடி, தயிர் பச்சடி அப்படின்னு சொல்லி பேர் வைக்கக்கூடிய இந்த மாதிரி பதார்த்தங்களை எடுத்துக்கொள்ளாதீங்க. மாம்பழத்தையும் தயிரையும் நீங்கள் ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. சின்ன சின்னதாக மாம்பழத்தை வந்து பீஸ் பண்ணி அது கூட தயிரை போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம சாப்பிட்ருவோம். வெறும் சுவைக்காக நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கன்னா கடுமையான பக்க விளைவுகளை தான் நீங்கள் சந்திப்பீங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது டேஸ்ட்டாக இருக்குன்றதுல எந்த விதமான கருத்துக்களுமே கிடையாது, மாற்று கருத்து இருக்க போகிறதில்ல.
ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை போலவே மாம்பழமும் உடலுக்கு வந்து சூடு விளைவிக்கக்கூடியதுன்றது தெரிஞ்சுக்கோங்க முதல்ல. இது நமது உடலில் வெப்பத்தை அதிகரிக்கும். தயிரோடு நீங்கள் மாம்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ஸ்கின் டிசீஸ், தோல் சம்பந்தமான நோய்கள், உடலினுடைய செயல்பாடுகள் தடைபடுதல் போன்ற பாதிப்புகளாக ஏற்படும். அதனால் நீங்கள் வெங்காயத்தை போலவே மாம்பழத்தையும் தயிரோட சேர்த்து சாப்பிடாதீங்க. குறிப்பாக நீங்கள் மீனோட தயிரை சேர்த்து சாப்பிடவே கூடாது. தயிர் அப்படின்றது புரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருள் ஆகும். இது மாடுகளிலிருந்து பெறப்படுவதால் இது விலங்கு புரத வகையைச் சேர்ந்தது. அதே போல் மீனில் அதிக அளவு புரதம் இருக்குது. இதுவும் விலங்கு வகை புரதம் தான். எப்போதுமே ஒரு விலங்கு வகை புரதத்தோட இன்னொரு விலங்கு வகை புரதத்தையும் அல்லது தாவர வகை புரதத்தோட இன்னொரு தாவர வகை புரதத்தையும் நம்ம சேர்த்து சாப்பிடக்கூடாது. இது நமது உடலில் வந்து பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்திடும். தயிரோட நீங்கள் மீன் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அஜீரண கோளாறு ஏற்படுவதோட வயிறு தொடர்பான உடல் உபாதைகள், பக்க விளைவுகள் கடுமையாக ஏற்படும். தோல் சார்ந்த பிரச்சனைகளும் நமக்கு வந்து ஏற்படும். தோலில் ஆங்காங்கே வெள்ளை நிற திட்டுக்கள் தென்படுவது போன்ற பிரச்சனைலாம் இருக்கும். அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். மீனோட தயிர் எடுத்துக்கொள்ளக்கூடாது. பாலோட நீங்கள் தயிரை சாப்பிடக்கூடாது. இப்போ பால் மற்றும் தயிர் வந்து மாடுகளிலிருந்தே பெறப்படுவதால் இது இரண்டுமே விலங்கு வகை புரதத்தை தனக்குள்ளே கொண்டு இருக்கு. பால் மற்றும் தயிரை சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா வயிற்றுப்போக்கு, வயிற்று உப்புசம், வாயு கோளாறு உள்ளிட்டவைகள்லாம் ஏற்பட காரணமாக அது அமைஞ்சிரும். ஏன்னா தயிர் வந்து எளிதில் செரிமானம் ஆகிடும், பால் வந்து செரிமானம் லேட்டாக தான் ஆகும். ஸோ இது ரெண்டும் ஒன்றா சேர்ந்து செரிமானம் ஆகும்போது அந்த ப்ராசஸ் வந்து கஷ்டமாகறதால செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை எளிதில் ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் தயிரோட பாலை சேர்த்து சாப்பிடாதீங்க. உளுத்தம்பருப்போட தயிரை நீங்கள் சேர்க்கக்கூடாது. தயிரோட உளுத்தம்பருப்பினால் செஞ்சிருக்கக்கூடிய உணவுகளையோ நீங்கள் உளுத்தம்பருப்பையோ வந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா அது செரிமானத்தில் பிரச்சனையை உருவாக்கி இறுதியில் வயிற்று உப்புசம், வாயு கோளாறு, வீக்கம், வயிற்றுப்போக்கு அல்லது பேதி போன்ற மோசமான நிலைக்கு உங்களை கொண்டு போயிடும். அதனால் நீங்கள் அந்த உளுத்தம்பருப்பையோ உளுத்தம்பருப்பால் செஞ்சிருக்கக்கூடிய சூடான உணவுகளையோ தயிரோடு சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. எண்ணெய் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள், ஆயில் ஃபுட்ஸு, எண்ணெயில் வறுத்து பொரித்த உணவுகளை தயிரோடு சேர்த்து சாப்பிடக்கூடாது. இப்போ எண்ணெய் மிக்க உணவுகளோட நீங்கள் புரதம் நிறைந்திருக்கக்கூடிய தயிர் மாதிரி உணவுகளை சாப்பிடும்போது அது செரிமானத்தை தாமதப்படுத்துறது மட்டும் இல்லாமல் அந்த செரிமானமாகக்கூடிய அந்த டைம் வரைக்குமே உங்களை வந்து விரைவில் சோர்வடைய வச்சிரும். இதன் காரணமாக தான் எண்ணெய் நிறைந்திருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை சாப்பிட்டதுக்கப்புறம் தயிரெல்லாம் எடுத்துக்கொள்ளும் போது விரைவில் நம்மை உறக்கம் தழுவி விடுவதற்கு இதுதான் காரணம். ஸோ அப்படியே நம்ம வந்து மயக்கமான ஒரு மனநிலையில் இருப்போம். இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை எதுவும் இல்லாமல் நீங்கள் இருக்கணும் அப்படின்னா தயிரை வந்து இந்த மாதிரி விஷயங்களை தெரிந்து கொண்டு நலமாக இருக்கக்கூடியதுக்காக எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.